எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் மகிழ்ச்சியான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம், மாசி மாதம் பனிரெண்டாம் நாள். இன்றைய திதி ஏகாதசி திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. தேதி இன்றைய காலை பதினோரு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி திதி ஆரம்பம். இன்றைய யோகம் வியாதிபாத நாம யோகம். இன்றைய கரணம் காலை பதினோரு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை பாலவும், பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து மணி வரை பூராடம், பின்பு உத்திராட நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை ஐந்து மணி வரை ரோகிணி நட்சத்திரத்திற்கும், ஐந்து மணிக்கு பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான செய்கின்ற வேலை சிறப்பான விஷயங்களை பற்றி பார்ப்போம். திங்கட்கிழமைகளில் எப்பொழுதும் சோமவார பூஜை ஐயா சிவபெருமானுக்கான உரியது. ஆனா இந்த நாள்ல ஏகாதசியும் சேர்ந்து வந்ததால பெருமாள் வழிபாடு செய்யலாம். சந்திரனுடைய நாட்கள்ல பெருமாளை போய் வழிபடுவது, ஏகாதசி திதியில விரதம் இருந்து பூஜிப்பதுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு எண்ணற்ற செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கிறது. எல்லாரும் அதை பயன்படுத்தணும். இது என்னோட என்னோட ஆசை. அதே மாதிரி திங்கட்கிழமைகள்ல வந்து இந்த அதிகாலை வேலையில தொடங்குகின்ற எல்லா வேலைகளும் கண்டிப்பாக ஜெயிக்கும். திங்கட்கிழமைக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்கு. ஏன்னா வந்து அந்த நேரம் காலம் அந்த சந்திரனோட ஓரையில் செய்யும்போது மனது உற்சாகமான மனநிலையில் செய்யும் பொழுது அனைத்து விதமான வேலையும் வெற்றி அடைவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு சிறப்பாக இருக்கிறது. அனைவரும் செய்து பயனடையுங்கள். இதுக்கப்புறம் இன்றைய ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகத்தோட தன்மையில பார்த்துடலாம். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் சுக்கிரன் ராகு. இன்றைய நாளுக்கான ராசி பலன். மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் போகின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. படிக்கின்ற மாணவர்கள் கொஞ்சம் என்ன செயல்பாட்டில் ஒரு அதிகமான உணர்ச்சி பெருக்கு கிடைக்கின்ற நாள், ஒரு மேன்மையான ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. கொஞ்சம் நிதானம் அவசியமாக தேவைப்படுகிறது. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் நாம் வென்றுவிட வேண்டும், நிம்மதியாக இருந்துவிட வேண்டும், அனைத்தையும் சாதிக்க வேண்டும் என்று இருக்கின்ற அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அப்படி இருந்தாலும் இந்த நாளில் கொஞ்சம் சற்று எல்லா விஷயங்களையும் ஒரு வெற்றியடைந்து நிம்மதி பெருமூச்சு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகத்தான் தெரிகிறது. மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மற்றில் அதாவது நான் என்ன ஒரு முடிவு பண்ணிட்டோமோ அந்த முடிவு பிரகாரம் தான் நடக்கணும், முடிவையே தான் இருப்பேன், முடிவை தாண்டி நான் எதுக்கும் போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதனால வந்து வெற்றி உங்கள் காலடியில். அதனால கவனமுடன் படியுங்க, வேலையை கவனமுடன் செய்யுங்க, எமோஷனல் பிளாக்மெயிலிங் போகாதீங்க. அதாவது நமக்கு நம்ம வேணான்னு விட்டால் நம்மளை யாரும் கெஞ்சி கொடுப்பாங்கன்னு நினைக்காதீங்க. முதல்ல இது தவறான கணிப்பு. அதனால நீங்க செய்கின்ற விஷயம், நீங்க தேடுகின்ற விஷயம் உங்களை வந்து அடைவதற்கு மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சியும் உற்சாகமும் உங்களிடம் இருக்கிறது. கவலை கொள்ள வேண்டாம், வெற்றி நிச்சயம். கண்ணியமிக்க கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. ஆசைகள் நிறைவேறுமா? அது எப்படி ஆசை நிறைவேறும் அப்படின்னா, நம்முடைய சந்திரன் குரு வீட்டின் பயணம், அந்த குரு நமக்கு பதினோராம் இடம். அந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய நாள் இருக்கின்றது. சிம்ம ராசி என்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் பிள்ளைகள் வழியில் செலவு, சுப செலவு, அதுபோல சகோதர வழியில் சுப செலவு, நாம் பழகின்ற நண்பர் வழியில் சுப சுப செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்குது. அதுபோல வண்டி வாகனங்களில் பழுது நீக்குகின்ற செலவும் இன்றைய தினம் உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு உள்ளது, கவனம் தேவை.
கன்னி ராசி என்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டில் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள், யோகமான நாள். நீங்க வந்து ஒரு நீங்க நினைச்ச அளவுக்கு ஒரு சுகம், தன்னம்பிக்கை, செயல்பாடு, அதீதமான ஒரு வெற்றி பெறக்கூடிய மனப்பாங்கு, இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அமோகமா சிறப்பா இருக்கிற ஒரு நல்ல நாள். துலாம் ராசி என்பர்களே, துலாமை பொறுத்தவரை எப்போதுமே நன்மை கிடைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற ராசி உங்க ராசி. ஆனா இன்றைய நாள் வந்து அதுக்கான கிரக நிலவரங்கள் அருமையா இருக்கிறது. ஏன்னா வந்து ரொம்ப சிறப்பான பலன் இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு ஒரு நன்மை நடக்கு நடைபெறுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரையில் முன்பு சொன்னது போலதான் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தாலும், ஒரு வேலை ஆட்களாக இருந்தாலும், ஒரு முதலாளியாக இருந்தாலும் எப்பொழுதும் அமைதி, ஆழக்கடல் போல அமைதியாக மனதை வைத்திருந்தால் வெற்றி அடையலாம். அலைகடல் போல் இருந்தால் அலையடித்து கொண்டே இருக்கும். விருச்சிகத்துக்கு ரெண்டு விஷயமும் நடக்கும். டென்ஷன் பேர் வழின்னு வச்சுக்கலாம். ஏன்னா சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கு. எதையாவது ஒண்ணு செய்யணும்னு நினைப்பீங்க, பரபரப்பா ஏங்கிட்டு அதுல மாட்டிப்பீங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப நல்லது. தனுசு ராசி என்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் மிகுந்த பொருளாதார வரவு வருவதற்கான வாய்ப்பு மிக அருமையா இருக்குது. பொருளாதார வாய்ப்புங்கிறத காட்டிலும் உங்களுக்கு மன சஞ்சலங்கள் மாறி வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் இருக்கிறது. மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டில் மகரம் தன்னுடைய வேலையை முயற்சியை கைவிடுகின்ற அளவுக்கு கடினமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் நின்று செயல்படுத்தினால் வெற்றி நிச்சயம். அதுவும் குறிப்பா திருவோண நட்சத்திரம் ஏகாதசி வருதுன்னவா டக்குன்னு அந்த விஷ்ணு ஆலயத்துக்கு போயிட்டு வந்துடணும். பெருமாள் வழிபாடு செய்யும் போது அதீதமான வெற்றி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால சுபமான நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்றால் பெருமாள் வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையிலும் எப்போதும் மக்கள் ஆதரவு, நன்மக்கள் ஆதரவு, இது ரெண்டுமே உண்டு. செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. எங்கிருந்தாலும் வெற்றி, விஜய, வீர, ஆயுள், ஆரோக்கியம் அனைத்தும் கிடைக்கின்ற ஒரு ஆதரவு கிடைக்கின்ற ஒரு நல்ல நாள். உங்களை வச்சு ஒரு விஷயத்தை செய்யணும்னு கொடுத்துட்டா, உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டா அந்த வேலையை எப்பாடுபட்டாலும் முடிக்கின்ற ஒரு அம்சமும் அமைப்பும் உங்ககிட்ட தான் இருக்கு. அதனால உங்க ராசி இன்றைய நாள் எல்லோருடையும் ஏகோபித்த ஆதரவு பெற்று நல் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள்.
மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்தவரையில் சுக்கிரன் ராகு சேர்க்கை என்பது ஒருவித சுக்கிரன் அவரோட சொந்த வீடு அதுவாக இருந்தாலும் உச்சபட்ச கோபத்திற்கும் உச்சபட்ச ஆசைக்கும் விட்டு செல்வார். அதனால் மனத்தடுமாற்றம் இல்லாமல் இருப்பது நல்லது. போட்டி பந்தயங்கள் வரும்போது சற்று விலகி நின்று சாட்சி மாத்திரமாக நீங்க இருந்தீங்கன்னா போதும். குறுக்கு நின்று நான் நியாயம் பேசுறேன்னு போய் ஒரு கெட்ட பேரை வம்பு வழக்கை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. சற்று கவனம் நிதானம் தேவையான நாளாக தெரிகிறது. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.